بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذ أخذنا ميثاقكم ورفعنا فوقكم الطور خذوا ما آتيناكم بقوة واذكروا ما فيه لعلكم تتقون. صدق الله مولانا العظيم. قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. صدق الله مولانا العظيم. சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய கிருபையினால் ஸஃபூத்து தஃபாசீர் என்ற குர்ஆனுடைய விளக்க உரை கிதாபின் மூலமாக நாம் சூரத்துல் பக்ராவுடைய விளக்கங்களை பார்த்து வருகிறோம். அதனுடைய ஒவ்வொரு விஷயங்களையும் கிதாபுடைய ஆசிரியரின் போங்குக்கேற்ப அவருடைய நடைமுறைக்கேற்ப நாம் படித்து வருகிறோம். அந்த தொடரிலே அல்ஹம்துலில்லாஹ் இப்பொழுது நாம் 63ஆம் ஆயத்தை அடைந்திருக்கிறோம். 63-லிருந்து 66 வரைக்கும், அதாவது வைது அகதனா மிசாக்கும் என ஆரம்பிக்கும் அந்த ஆயத் முதல் வமா ஹல்ஃபஹா வமவ்இஸத்தல் லில் முத்தகீன் என்று முடியும் ஆயத் வரைக்கும் இன்ஷா அல்லாஹ் இரண்டு விளக்கங்களை நாம் பார்க்க இருக்கிறோம். அதைத்தான் இங்கு நாம் பார்க்கிறோம். முதலாவதாக இதனுடைய அகராதி மற்றும் தொடர்பு, ஆயத்துகளுக்கு மத்தியிலே உள்ள தொடர்பையும் இதனுடைய அகராதி பொருட்களையும் நாம் பார்த்து விட்டோம். அதைத் தொடர்ந்து இன்னொரு தலைப்பின் கீழ் நாம் கட்டளைகளை புறக்கணிக்காதீர், சும்ம தவல்லைத்தும் மின் பஅதி தாலிக் என்று ஆரம்பிக்கும் அந்த கட்டளைகளை புறக்கணிக்காதீர் என்ற தலைப்பின் கீழ் நாம் ஒரு பாடத்தை சென்ற பாடத்தை படித்தோம். அதிலே இரு ஆயத்துகளை படித்து முடித்தோம். அதை தொடர்ந்து இப்பொழுது நாம் படிக்க இருக்கக்கூடிய ஆயத்து என்னன்னா, وَلَقَدْ عَلِمْتُمُ الَّذِينَ اعْتَدَوْا مِنْكُمْ فِي السَّبْتِ فَقُلْنَا لَهُمْ كُونُوا قِرَدَةً خَاسِئِينَ فَجَعَلْنَاهَا نَكَالًا لِمَا بَيْنَ يَدَيْهَا وَمَا خَلْفَهَا وَمَوْعِظَةً لِلْمُتَّقِينَ. இந்த இரு ஆயத்துகளுக்குரிய விளக்கங்களைத்தான் இங்கு நாம் காண இருக்கிறோம். இந்த ஆயத்துகளுக்கு ஏற்றாற்போல் நாம் தலைப்பும் கொடுத்திருக்கிறோம். இந்த ஆயத்துகளுக்கு தோதுவாக இருக்கும்படியாக நாம் இட்ட தலைப்பு என்ன தெரியுமா? பாடம் 71, உருமாற்றத்தை அஞ்சிக் கொள்ளுங்கள்.
63வது ஆயத்திலிருந்து 66 வரைக்கும் நம்ம 63 64 சென்ற பாடத்துல பார்த்துட்டோம். இப்ப 65 66 இந்த இரண்டு ஆயத்துகளுடைய விளக்கத்தை காண இருக்கிறோம். தலைப்பு என்ன? உருமாற்றத்தை அஞ்சிக் கொள்ளுங்கள். அதாவது மஸ்கு சொல்லுவாங்க. மஸ்க் என்றால் உருமாறி விடுதல். உருமாற்றத்தை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். ஏன் சொன்னா இது அல்லாஹுடைய வேதனைகள், அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வரக்கூடிய பிடி அதாப் என்று சொல்லுவோம் அல்லவா, அது பல வாறாக இருக்கும். அது பல மாதிரியாக என்ன செய்யும், திடீர்னு சுனாமி போல வரும், அல்லது வானத்திலிருந்து முன்னோர்கள் முன்னாடி உள்ள அந்த சமுதாயங்களுடைய நிலைகளை பார்த்தோம் என்றால் ஆது சமூது கூட்டத்தார்கள் அவர்களுக்கு ஒரு விதமான வேதனை கொடுக்கப்பட்டது. ஆது கூட்டத்தார்கள் ஒரு கடுமையான காற்றை கொண்டு அழிக்கப்பட்டார்கள். சமூது கூட்டத்தார்கள் பெரும் ஒரு இடி சப்தத்தை கொண்டு அழிக்கப்பட்டார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய அந்த சமுதாயம் வெள்ள பெருக்கால் அழிக்கப்பட்டார்கள். இப்படி ஒவ்வொரு சமுதாயம், ஒரு சில சமுதாயங்கள் வேதனை இறங்கி, அது யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயம் இந்த வேதனைக்கு ஆளாகி, அதாவது நெருப்பு போன்ற ஒரு மேகம் அவர்களை சூழ்ந்து கொண்டது. அதற்கு பிறகு எப்படியோ தப்பித்து விட்டார்கள். எனவே இவ்வாறு முன்னிருந்த சமுதாயத்திற்கு பலவாறு அவர்களுக்கு அதாபுகள் கொடுக்கப்பட்டது. அந்த அதாபுகளில், அந்த வேதனைகளில் ஒரு வேதனை தான் உருமாற்றம். உருமாற்றம் என்பது பெரும் ஒரு சோதனைக்குரிய வேதனை தான், கடுமையான ஒரு வேதனை. அந்த உருமாற்றத்தை அஞ்சிக் கொள்ளுங்கள். அது நடந்திருக்கு, பனு இஸ்ரவேலர்களுக்கு நடந்திருக்கு. அது சம்பந்தமா இந்த ஆயத்துகளையும் சொல்லப்படுது. எப்படி மாத்தினாங்க? கூனு கிரதத்தன் ஹாசியின், குரங்குகளாக மாறிவிடுங்கள், இழிவு பெற்ற கேவலமான அவமானத்தோடு உள்ள குரங்குகளாக மாறிவிடுங்கள் என்பதாக சொல்வது சாதாரண விஷயம் அல்ல. குரங்குகளாக மாற்றப்பட்டார்கள். எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்திற்கு செய்த ஒரு பெரும் கருணை என்று சொல்லலாம். அவர்களுடைய துவா, யா அல்லாஹ், என்னுடைய சமுதாயம் உருமாற்றப்படுவதை விட்டு நீ பாதுகாத்தருள்வாயாக என்று அல்லாஹ்விடம் கெஞ்சினார், உம்மத்திற்காக கேட்டார். அதனால் தான் இன்று வரைக்கும், ஏனென்றால் சொல்ல போனோம் என்றால் எல்லா சமுதாயத்திலும் லூத் அலைஹி இஸ்லாமுடைய சமுதாயம் எடுத்துக்கொண்டால் அது ஒரு வகையான பாவத்தில் ஈடுபட்டிருப்பார்கள். ஷுவைப் அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயம் என்று எடுத்துக்கொண்டால் அளவின் முறையில் மோசடி செய்திருப்பார்கள். இப்படி ஒவ்வொரு கூட்டத்தார்களும் ஒரு விதமான பாவத்திலே மூழ்கியிருப்பார்கள், அதிலே அவர்கள் ஈடுபட்டிருப்பார்கள். அதன் காரணமாக அவர்களுக்கு அல்லாஹ்வின் புறத்திலிருந்து பிடி தண்டனை வந்திருக்கும். ஆனால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமுதாயமான இந்த சமுதாயத்தில் இல்லாத பாவங்கள் என்ன? எல்லா சமுதாயத்தினுடைய பாவங்களும் கொட்டி கிடக்கின்றன. ஆனால் அந்த வேதனை நிறுத்தி வைத்திருப்பது என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட துவாதான் இன்று வரை இந்த உம்மத்திலே உருமாற்றம் என்பது ஏற்படாமல் இருக்கிறது. எனவே அப்படி இருந்தும் நாம் அல்லாஹுடைய தண்டனையை அஞ்சு கொள்ள வேண்டும், உருமாற்றத்துடைய விஷயத்தை பயந்து கொள்ள வேண்டும் என்பதைத்தான் இந்த ஆயத்துகள் மூலமாக நமக்கு விளக்கப்படுகிறது. பாருங்கள், இன்ஷா அல்லாஹ் கிதாபுடைய இபாரத்துகளை பார்ப்போம், அதை கொண்டு நாம் இன்னும் தெரிந்து கொள்ளலாம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வலகத் அலிம்துமுல்லதீன அஅததௌ மின்கும் ஃபிஸ் சப்த். ஐ அரஃப்தும், அலிம்தும் என்றால் அரஃப்தும் அறிந்தீர்கள் என்பதாக, அறிந்து விட்டீர்கள். மா ஃபஅல்னா நாம் என்ன செய்தோம் என்பதை, பிமன் அசா அம்ரனா நம்முடைய கட்டளைகளுக்கு மாறு செய்த அந்த கூட்டத்தார்களை நாம் என்ன செய்தோம் என்பதை நீங்கள் நன்கு அறிந்து விட்டீர்கள், அறிந்திருக்கின்றீர்கள். யாரை பார்த்து சொல்றான்? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தை பார்த்து சொல்றான். உங்களுக்கு நல்லா தெரியும், முன்னாடி இருந்த சமுதாயம் அல்லாஹுடைய கட்டளைக்கு மாறு செய்ததனால் அவர்களை நாம் என்ன செய்தோம் என்பதை நீங்கள் நன்கு அறிந்திருக்கிறீர்கள். ஹீன ஹாலஃபு அவர்கள் மாறு செய்த போது, வஸ்தாது வேட்டையாடிய போது, யௌம சபுத் சனிக்கிழமை நாளிலே வேட்டையாடிய பொழுது, வகது நஹைநாஹும் அன் தாலிக நாம் அவர்களை அதை விட்டும் திட்டமாக தடுத்திருந்தோம். அப்படி இருந்தும் அதை மீறி அவர்கள் என்ன செய்தார்கள்? வேட்டையாடினார்கள். அதனால் அவர்கள் அடைந்த அந்த கை சேதம், அதனால் அவர்கள் இழந்த இழப்பு என்ன என்பது உங்களுக்கு தெரிந்திருக்கும் என்பதாக அல்லாஹு தஆலா கூறுகிறான். இந்த இடத்துல கண்டிப்பா சொல்றான். அதாவது இதுல விஷயத்துல இப்போ ரெண்டு விஷயம் சொல்றாங்க. இந்த சபுத் சனிக்கிழமை என்று சொல்லும் போது சனிக்கிழமைனா முதல்ல என்னன்னு தெரிஞ்சுக்கொள்ளணும். சனிக்கிழமை சபுத் என்றால் ஏன் அப்படி சனிக்கிழமைன்னு சொல்றாங்க? அதுல வந்து ஒரு சில கருத்துக்கள் இருக்கு. முதலாவது சபுத்னா என்ன? அதாவது கித்அத் மினத் தஹர், காலத்தினுடைய ஒரு துண்டு என்பதாக சொல்லுவாங்க. அதை கொண்டு என்னது சனிக்கிழமை என்பதாக சொல்லப்பட்டிருக்கு. காலத்துடைய ஒரு துண்டு, அப்போ தனி துண்டு, அதுக்காக சனிக்கிழமை சபுத் என்ற அர்த்தத்தை கொடுத்தாங்க. ரெண்டாவது ஒரு கருத்து சொல்றாங்க. அதாவது சபுத்னா என்னன்னா சபத்த ஹல்க குல்லிஷி, அல்லா தஆலா அதாவது துண்டித்தல்ங்கிற அர்த்தம் வருது, சரிங்களா? அந்த நாள்ல அல்லா தஆலா என்ன செஞ்சான், படைப்பினங்களை படைப்பதை துண்டித்துட்டான்னா முடிச்சிட்டான். அந்த படைப்பினங்களை படைக்கிறத முடிச்சிட்டான். அதனால சபுத்துல முடிச்சதுனால அதுக்கு சபுத்துன்னு சொல்லி பெயர் வந்திருக்கு என்பதாக சொல்லப்படுது. இன்னொன்னு சொல்றாங்க, யகூதிகள் என்ன செஞ்சாங்க, அதுலதான் என்ன செய்வாங்க, எஸ்பி தூன ஃபீஹி அப்படின்னா என்னது, யக்தஊன ஃபீஹில் அமால், தங்களுடைய வேலைப்பாடுகளை அதில் நிறுத்தி விடுவார். வேலைக்கு போக மாட்டாங்க, ஒர்க்குக்கு போக மாட்டாங்க, ஜாப்புக்கு போக மாட்டாங்க. நாலாவது ஒரு கருத்து சொல்றாங்க, அசல்ல சபுத்துடைய அசல் என்ன அப்படின்னா அமைதியாக இருக்கிறது, நிதானமாக இருக்கிறது, அதாவது ராகத்தாக இருக்கிறது என்பதாக அர்த்தம். அதனாலதான் என்னது தூங்கக்கூடியவனை பார்த்து சொல்லுவாங்க, நல்ல என்னது ராகத்து இருக்கிறவனுக்கு நாயும் மஸ்பூத் என்பதாக சொல்லுவாங்க. ஓய்வெடுக்கக்கூடியவன் அவனுடைய உடல் அப்படியே என்ன செய்யுது, அமைதியா இருக்கு, ஆட்டாசை இல்லாம தூக்கம். அதனால அல்லாஹ் குர்ஆன்ல சொல்ல வஜஅல்னா நௌமக்கும் சுபாத்தா, நாம் என்ன செஞ்சிருக்கோம், தூக்கத்தை சுபாத்தாக ஆக்கி இருக்கின்றோம் என்பதாக சொல்றான். அப்ப இந்த நாள் யகூதிகளுடைய ராகத்து இருக்கக்கூடிய நாள், அதனால அதுக்கு சபுத் என்பதாக சொல்லப்பட்டிருக்கு. இப்போ சபுத் என்பது பொதுவா நமக்கு தெரியும், நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். வெள்ளிக்கிழமை என்று எடுத்துக்கொண்டால் அது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்திற்கு அல்லாஹ் கொடுத்த ஒரு நாள்.
ஞாயிற்றுக்கிழமை எடுத்தால் நசாராக்களுக்கு அல்லாஹ் கொடுத்த அந்த நாள். சனிக்கிழமை என்று எடுத்துக்கொண்டால் அது யூதர்களுக்காக வேண்டி அல்லாஹு தஆலா வைத்த ஒரு நாளாக இருக்கின்றது. யூதர்களுக்காக வேண்டி அல்லாஹு தஆலா வைத்த ஒரு நாளாக அந்த நாள் இருக்கிறது. சரி, இப்போ அல்லாஹ் சொல்றான், சனிக்கிழமை என்னது, நாம உங்களை மீன் பிடிக்கிறதை விட்டு தடுத்திருந்தோம். மீன் பிடிக்கிறதை விட்டு என்ன செஞ்சோம், தடுத்திருந்தோம்னு அல்லாஹ் சொல்றான். ஆனா என்ன செஞ்சாங்க அவங்க அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம பார்க்க போறோம். வரமும் இருந்தாங்க. அதாவது இந்த இடத்துல என்ன சொன்னா, முதல்ல நம்ம சொல்லிட்டோம் சனிக்கிழமை சபுத்துனா துண்டிக்கிறதுங்கிற ஒரு அர்த்தம் வருது. சரி, பொதுவா யூதர்கள் நினைச்ச மாட்டாங்க, சனிக்கிழமை நாள்ல வேலை பார்க்க மாட்டாங்க, அதனால அது சபுத்துனே பேர் வந்துச்சு. இப்ப என்னன்னு சொன்னா, அது தாவூத் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்துல ஒரு பூமி, அந்த பூமிக்கு பேரு ஈலா என்பதாக சொல்லுவாங்க. ஐலா, அந்த பூமிக்கு பேரு ஐலா என்பதா, ஐலத்துன் என்பதாக சொல்லுவாங்க. ஹம்சா யா லாம் சா, இப்ப ஐலாங்கிறது. அப்ப அல்லாஹு தாலா அந்த நாள்ல அந்த பூமியில உள்ளவங்களுக்கு அந்த கூட்டத்தார்கள் மீது மீன் பிடிக்கிறத ஹராமாக்கி வச்சிருந்தா என்னைக்கு? யௌமு சபுத். யௌமு சபுத் அன்னைக்கு அவங்க மீன் பிடிக்கிறத அல்லாஹ் தாலா ஹராமாக்கி வச்சிருந்தாங்க. அப்ப என்னது சபுத்து நாள் வந்துச்சுன்னு சொன்னா, பொதுவா அதாவது அங்க கடல் இருக்கும், கடலை ஒட்டி இவங்களுக்கு ஏரி மாதிரி நதி மாதிரி வரும். அந்த ஓடையில தான் இவங்க மீன் பிடிப்பாங்க. இப்போ சனிக்கிழமை வந்துச்சுன்னு சொன்னா எல்லா மீனும் என்ன செய்யும், அங்க அந்த கடலை விட்டு வெளியேறும். கடல்ல மீனே கம்மியா இருக்கும், கடல்ல மீனே இருக்காது, எல்லாமே என்ன செஞ்சிடும், இந்த ஓரமா வந்துடும். எந்த ஓரமா? இந்த கரையோரமா வந்து ஒதுங்கிடும். எந்த அளவுக்கு அந்த இடத்துல மீன் சுத்திரும் சொன்னா, மீன்களா இருக்கிறதுனால தண்ணி இருக்கிறது கூட தெரியாதான், அந்த அளவுக்கு மீன் பரவி கிடக்கு. ஏன்? சனிக்கிழமை அவர்கள் மீன் பிடிக்க மாட்டார்கள் என்ற ஒரு நிம்மதியோட, நமக்கு பாதுகாப்பு என்ற நிம்மதியோட என்ன செய்வாங்க, வந்து இருப்பான். இந்த மீன்கள் வந்து இங்க வந்துடும். இப்ப சனிக்கிழமை கழிஞ்சிருச்சுன்னு சொல்லி சொன்னா அந்த இடத்துல பார்க்கவே முடியாத, எல்லாமே நடு கடல், கடல் ஆழத்துக்கு போய் ஒளிஞ்சுக்கும். ஏன் மற்ற நாள்ல மீன் பிடிப்பாங்க, சனிக்கிழமை அவங்க பிடிக்க மாட்டாங்கிறதுனால இப்படி வந்து என்ன செய்வாங்க, இந்த சனிக்கிழமை மட்டும் இந்த மீன் வந்து எல்லாமே ஒதுங்கிரும். அப்ப அந்த சனிக்கிழமையை விட்டுட்டா மற்ற நாள்ல என்னது, அவங்க எதையுமே மீனை பார்க்க முடியாது அந்த ஓரத்துல. அல்லாஹ் குர்ஆன்ல தீஹிம் ஹீதானுஹும் யௌம சபுத்திஹிம் ஷுர்அன் வ யௌம லா யஸ்பிதூன் லா தஅதீஹிம். அப்ப அல்லாஹ் குர்ஆன்ல ஆராஃப்ல, சூரத்துல் ஆராஃப்ல அல்லாஹ் தஆலா அதனுடைய விஷயத்தை சொல்லி காண்பிக்கின்றான். இந்த மீனுடைய நிலை, அதாவது அவங்களுடைய மீன்கள் இந்த சபுத்துடைய நாள்ல என்ன செய்யும், வந்து இருக்கும், வேகமா பாஞ்ச வண்ணமா வரும். ஆனா மற்ற நாள்கள் என்ன செய்யாது, வராது என்பதாக சொல். சரி சரி, இப்போ இந்த மாதிரி வந்துட்டு போகும்போது ஷைத்தான் என்ன செய்யறான், அவர்களுடைய உள்ளத்துல வசுவாசம் போடுறான். ஷைத்தானுடைய அந்த சூழ்ச்சி தான் தெரியுமே, வசுவாசத்துக்கு உள்ள போடுறான். அதனால்தான் அதிகமா என்ன செய்யணும், குல் அவுது பிரப்பின் நாஸ் என்ன தொழுகைக்கு பிறகு ஓதுறது வஸ்வாஸ். ஷைத்தானுடைய வசுவாசை விட்டு இன்னைக்கு மனிதர்கள் பாவங்கள் செய்யறாங்கன்னு சொன்னா அதுல மெயினா அதிகமானது வஸ்வாசுக்கு ஆளாகி தான் பாவங்கள் செய்யறாங்க.
இப்ப ஷைத்தான் என்ன செய்யறான்? வஸ்வாச, அதாவது சந்தேகங்களை போடுறான். அதனாலதான் குல் அஊது பிரப்பின்னாஸ் அதிகமா ஓதுவதை கொண்டு வஸ்வாசம் என்ன செய்யும்? நீங்கணும். பொதுவா வஸ்வாசுடைய விஷயங்கள் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். வஸ்வாஸ் என்பது மனிதன் என்ன செஞ்சிடும்? பெரிய ஆபத்தான ஒரு நோய் வஸ்வாசுங்கிறது. அதனாலதான் இமாம்களுடைய புத்தக கிதாபுகள்லாம் பார்த்தோம்னு சொன்னா வஸ்வாச அடியோட ஒழிக்கிறதுக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளோ என்ன செய்வாங்க, முயற்சி செய்வாங்க. அப்போ இந்த வஸ்வாசுடைய விஷயத்துல சொல்லுவாங்க, அதாவது வஸ்வாஸ் ஏற்படுறதுக்குன்னு சில விஷயங்கள் இருக்கு. அந்த மாதிரி தவறுகள் நம்ம உதாரணமா குளிக்கிறாரு, குளிக்கிற இடத்துல சிறுநீர் கழிச்சா என்ன ஏற்படும் சொன்னாங்க? வஸ்வாஸ் ஏற்படும் சொல்லியிருக்காங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப அதனால யூரிசுல் வஸ்வாஸ், அது வஸ்வாசுடைய வஸ்வாசம் உங்களுக்கு வாரிசாக்கணும்னு சொன்னாங்க. அதனால அந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்து கொள்றது. சரி, ஷைத்தான் என்ன செய்யறான்? அவங்களுடைய உள்ளத்துல வஸ்வாசப்படுறான். என்ன சொல்றான்? நீங்க சனிக்கிழமை தான் மீன் பிடிக்கிறது, மீன் எடுக்கிறது உங்களுக்கு தடை செய்யப்பட்டிருக்கு. அப்ப நீங்க என்ன செய்யுங்க, பேசாம ஒரு குழியை தோண்டி வச்சிருங்க. கடலுக்கு பக்கத்துல ஒரு பெரிய ஹவுஸ் மாதிரி தோண்டி வச்சுட்டா அதுல வந்து என்ன செய்யும், அந்த பகல்கள்ல வந்து மீன் வந்து விழுந்துடும். சரிங்களா? அப்போ பகல்ல விழுந்துச்சுன்னா மாலையில ஜுமாவுடைய மாலை, அதாவது நீங்க என்ன செய்யுங்க, கடலுக்கு பக்கத்துல ஒரு குழியை தோண்டி வச்சிருங்க. கடலுக்கு பக்கத்துல ஒரு குழியை தோண்டி வச்சுட்டா என்ன ஆகும் உங்களுக்கு? அந்த ஈவினிங் டைம்ல, அதாவது ஜும்மாவுடைய நாள் மாலை பொழுதுல ஒரு குழியை தோண்டிட்டா தண்ணி ஃபுல்லாக இங்கே வந்து விழுந்துடும். தண்ணி விழுந்துச்சுன்னா அப்போ அந்த அலையில என்ன செய்யும், அலையில அந்த மீன்கள் எல்லாம் வர மாதிரி என்ன செஞ்சிடும், இங்க வந்து மாட்டிக்கணும். இங்க வந்து உள்ள விழுந்துட்டுன்னா இங்க இருந்து வெளியேறுவது கஷ்டமா இருக்கு. ஏன்? தண்ணி ஆழம் அதிகமாயிரும், ஆழம் அதிகமா இருக்கும், தண்ணி கம்மியா இருக்கிறதுனால அவங்க வெளியில அந்த கடலுக்கு போறது சிரமமாயிரும். அப்ப நீங்க என்ன செய்யலாம், சனிக்கிழமை உங்களுடைய விவாதத்தெல்லாம் முடிச்சுட்டு ஞாயிற்றுக்கிழமை என்ன செஞ்சிருங்க, அந்த மீன்களை பிடிச்சிருங்க என்பதாக என்ன செய்யலாம், உள்ளத்துல ஐடியாவை போடுறோம். நீங்க என்ன செய்யுங்க, இந்த மாதிரி செஞ்சிருங்கன்னு சொன்ன உடனே அப்போ உடனே அவங்க என்ன செஞ்சுட்டாங்க, சனிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஆச்சுன்னா வலைகளை விரிச்சு அதுல அந்த மாதிரி தோண்டி என்ன செஞ்சுட்டாங்க, வெள்ளிக்கிழமை அந்த வரக்கூடிய அந்த இதெல்லாம் வந்து விழுந்துருச்சுன்னு சொன்னா ஞாயிற்றுக்கிழமை என்ன செஞ்சாங்க, அது மீனை என்ன செஞ்சாங்க, பிடிச்சிக்கிட்டாங்க. இப்ப இப்படி செய்ய ஆரம்பிச்சாங்க காலங்காலமா. இப்ப செய்ய செய்ய அவங்களுக்கு என்னது, முதல்ல ஆரம்பத்துல பயந்து கொண்டு இருந்தாங்க. செய்ய ஆரம்பிக்க ஆரம்பிக்க பொதுவாக பாவங்களை பொறுத்து ஏதாவது சொல்லுவாங்க, பாவம் செய்ய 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 அதுல இது கொஞ்சம் கொஞ்சமா துணிவு ஏற்பட்டு கடைசியில் அது பாவமாவே தெரியாது. இன்னைக்கு உம்மத்துல சமுதாயத்துல அதிகமான விஷயங்கள் அப்படித்தான் இருக்கு. அதனாலதான் நபிஸ்லாசனா பாவத்தை எந்த டைமும் வெறுங்கன்னு சொன்னாங்க. அதுதான் ஈமானுடைய கடைசி கட்டம். தாலிக்கு அல்லாஹுல் ஈமான், பாவத்தை வெறுங்க, மனதால வெறுங்க என்பதாக சொன்னாங்க. அப்ப ஏன்னு சொன்னா பாவம் செஞ்சு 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 பழகிடுச்சுன்னா அது பாவமாவே தெரியாது மனிதனுக்கு. அது பாவத்துடைய அந்த வெறுப்பு, அந்த பாவத்துடைய அந்த கஷ்டம் அவனுக்கு, அந்த பாவத்துடைய கடுமை அவனுக்கு தெரியாது. அதனாலதான் சொன்னாங்க, என்ன செய்யுங்க, பாவத்தை நீங்க வெறுங்க, பாவத்தை தடுத்துருங்கன்னு சொல்லி. அப்ப என்ன செய்யறாங்க, இப்ப நம்ம ஒரு மனிதன் பாவம் செய்யறான், சரி இப்படி இல்லை, அதனால பாவத்தை விடணும்னாலும் உடனே விட்டுறணும். இந்த ஒரு பாவம் மட்டும் செஞ்சுக்கிறேன் இனிமேல் நான் செய்ய மாட்டேன் அப்படின்னா முடிஞ்சு போச்சு, உள்ள விழுந்துட்டான்னு அர்த்தம். அப்ப அந்த மாதிரி என்ன செய்யறாங்க, அப்ப ஷைத்தான் என்ன செய்யறாங்க, அவங்கள வந்து இப்படி செஞ்சவொடனே இவங்க என்ன செய்யறாங்க, இப்போ இவங்க அப்படி கொஞ்சம் கொஞ்சமா செய்ய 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 எந்த தண்டனையும் அல்லாட்டுன்னு வரல, இவங்களுக்கு பாவத்தின் மீது துணிவு ஏற்பட்டுருச்சு. அப்ப சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, நம்ம வந்து நான் சனிக்கிழமைங்கிறது நமக்கு என்னது, அதாவது பிடிக்கிறதுக்கு தான் நமக்கு என்ன செய்யறது தடையா இருக்குது. சபுத்து என்ன நமக்கு வந்து ஒன்றும் பெரிய ஹராமான மாதிரி தெரியல, அதுல என்ன எடுத்துக்கொள்ளலாம், சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க, அதே மாதிரி அதுல விற்க ஆரம்பிச்சிட்டாங்க, வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, பொருள் பெருக ஆரம்பிச்சிச்சு. இப்படியே தொடர்ந்து செஞ்ச ஊர்க்காரங்க அப்படி செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப என்ன செய்யறாங்க, இதுல இருந்து ஒரு 70,000 நபர்கள் ஏறத்தாழ 70,000 பேர் அவங்க இருக்காங்க. 70,000 பேர் 3 குரூப்பா பிரிகிறாங்க. அந்த அவர்களே 3 குரூப். முதல் குரூப் என்னன்னு சொன்னா சின்ஃபுன் அம்சக வனஹா. அதாவது முதல் குரூப் என்னன்னு சொன்னா தான் அந்த செயல்களை விட்டு தவிர்ந்துக்கிறாங்க, அடுத்தவங்களையும் தடுத்தாங்க. தானும் அந்த செயல் செய்யறது கிடையாது, இந்த மாதிரி செய்யாதீங்க, குழி தோண்டி தான் வச்சு அந்த ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை வந்து மீன் விழும் அப்படிங்கிறதுக்காக ஒரு முயற்சி செய்தது, அதுவும் அவர் செய்யறது கிடையாது. அதே மாதிரி செய்யக்கூடியவங்களை தடுக்கிறாங்க, இப்படி செய்யாதீங்க, இது நல்லதில்லை என்பதாக தடுக்கிறாங்க. முதல் விஷயம். இது ஒரு கூட்டம். ரெண்டாவது கூட்டம் என்ன, சின்ஃபுன் அம்சக வளம் என்ன. ரெண்டாவது கூட்டம் என்னன்னா தான் தவிர்த்து கொள்றாங்க, தான் அந்த மாதிரி செய்யறது கிடையாது, ஆனா தடுக்கிறதும் கிடையாது, ஆனா தடுக்கிறதும் கிடையாது. மூணாவது கூட்டம் என்னன்னா அல்லாஹ்வுடைய ஹுருமத்தையே என்ன செய்றாங்க, கிழிச்சு எடுத்துறாங்க. அல்லாஹ்வுடைய ஹுருமத்தை மதிக்கிறது இல்லை, ஹராம் என்ன செஞ்சுறாங்க, ஹலால் ஆக்கிறாங்க. இப்ப மூணாவது கூட்டம் என்னன்னு சொன்னா அல்லாஹ்வுடைய ஹராம் என்ன செஞ்சுட்டாங்க, கிழிச்சிட்டாங்க, அல்லாஹ்வுல தடுக்கப்பட்டதை தாண்டிட்டாங்க, பாவங்கள் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப தடுக்கக்கூடியவங்க எத்தனை பேரு, தானும் செய்யாம பிறவங்க தடுத்தவங்களும் சொல்லி கணக்கு பார்த்தா அவங்க 12,000 பேர். அவங்க எத்தனை பேர், 12,000 பேர். சரி, இப்போ என்ன செய்யறாங்க, இப்போ பாவிகள் என்ன செய்யறாங்க, இவங்க சொல்ல கேட்க மறுத்துட்டாங்க, இவங்களுடைய நசீகத்தை என்ன செய்யல, செவிசாய்க்கல. அப்ப இவங்க என்ன செய்யறாங்க, பாக்குறாங்க, இனி வந்து இவங்களோட இருந்தா சரி வராதுன்னு சொல்லி உங்க ஊர்ல நாங்க இருக்க மாட்டோம்னு சொல்லி என்ன செய்யறாங்க, அவங்க அதை விட்டு பிரிஞ்சு போயிடுறாங்க. ஊரையே ரெண்டா பிரிச்சுறாங்க. அப்படி ரெண்டு ஊருக்கு வந்து ஒரு செவரு கட்டிடுறாங்க. ரெண்டு ஊருக்கு மத்தியில ஒரு செவரை கட்டி இந்த பக்கம் இவங்க வந்துடுறாங்க, அவங்களும் அந்த பக்கம் ஓட்டுறாங்க. அப்ப அவங்க அதிலேயே தங்களுடைய வாழ்க்கையை கழிக்கிறாங்க, மாறுற மாதிரி தெரியல. இப்படி நாள் ஆக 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 எப்படி 2 வருஷம் கழியுது, இதன் மீது 2 வருடங்கள் கழியுது. அப்ப தாவூத் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்றாங்க, அவர்களை சபிக்கின்றார்கள். அவங்களை நீங்க செய்யற செயல தவறு என்பதை சொல்லி சபிக்கிறாங்க. அல்லாஹ் அப்ப எந்த ஆயிடுச்சு, அல்லாஹுடைய கோபம், அவருடைய அந்த பிடிவாதம், பாவத்தின் மீது பிடிவாதமாக இருந்தார்கள் அல்லவா, அதனால் அவர்கள் மீது அல்லாஹுடைய தண்டனை இறங்கிருச்சு. அப்ப என்ன செய்றாங்க, முடிஞ்சு போச்சு. இப்ப 2 சுவர் ஆயிடுச்சு. இப்ப இந்த பக்கம் திறக்கிறதுல இந்த பக்கம் இவங்க, இந்த பக்கம் அவங்க. அப்போ 2 வருஷம் எப்படி கழிஞ்ச உடனே இந்த யார் தடுத்து கொண்டு இருந்தாங்களோ அவங்க தான் அந்த பக்கம் போயிட்டாங்களே, 12,000 நபர்கள். அவங்க ஒரு நாள் பார்க்குறாங்க, இவங்களுடைய வீடுகளை யாருமே திறக்கலை, யாரும் வெளியில வரல, பாவியில யாரும் வெளியிலையும் வரல, கதவும் திறக்கலை, என்னன்னு சொல்லிட்டு உடனே ரொம்ப நேரம் ஆக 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 என்ன பண்ணு தெரியலன்னு சொல்லி சோத்துல ஏறி அந்த பக்கம் எட்டி பார்த்தா அல்லாஹ் அக்பர், அவர்கள் எல்லாம் வால் முளைத்த குரங்குகளாக மாறிவிட்டார்கள். நஊது பில்லா. அல்லாஹ் இப்படிப்பட்ட வேதனைகளை விட்டு, அதாபுகளை விட்டு நம்மையும் நம் குடும்பத்தார்களையும் நம் சமுதாயத்தையும் முழு மனித சமுதாயத்தையும் அல்லாஹு தாலா பாதுகாத்தருவானாக. அவனுடைய கோப பார்வைக்கு ஆளாவதை விட்டும் நம்மை அல்லாஹ் பாதுகாப்பானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அப்ப என்ன செய்றாங்க, இந்த மாதிரி எல்லாரும் குரங்குகளாக மாறிட்டாங்க. எந்த அளவுக்கு சொன்னாங்க, கத்தாதா ரலியல்லாஹு அன்ஹு சொல்லும்போது அவர்களோட வாலிபர்கள் எல்லாம் குரங்குகளாகவும் கிழவர்கள் பன்றிகளாகவும் மாறிட்டாங்க. 3 நாட்கள் அப்படி இருந்தாங்க. என்ன செஞ்சாங்க, அப்புறம் அழிஞ்சிட்டாங்க. எந்த விதமான எந்த சாப்பாடு, எந்த குடிபானம் கிடையாது, எந்த விதமான உருவாக்கமும் நசுலும் கிடையாது. அப்படியே என்ன செஞ்சிட்டாங்க, அழிந்து விட்டார்கள் என்பதாக சொல்லப்படும். என்ன செஞ்சாங்க, அழிந்து விட்டார்கள். அதுதான் இங்க சொல்றான் அல்லாஹ் சொல்லும்போது அந்த விஷயம் சொல்றான், அரஃப்தும், நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள், மா ஃபஅல்னா பிமன் அசா, எவர்கள் மாறு செய்தார்களோ அவர்களுக்கு நாம் என்ன கொடுத்தோம் என்பதை நீங்கள் நன்கு அறிந்திருக்கின்றீர்கள். அவங்களால என்ன ஆச்சுங்கிறது உங்களுக்கு தெரியும். ஏன் அவங்க அல்லாஹுடைய கட்டளையை மாறு செய்தார்கள். அதே போல அல்லாஹு தஆலா ஏவியதை என்ன செஞ்சாங்க, மாறு செஞ்சதுனால இவ்வளவு பெரிய ஆபத்து, இவ்வளவு பெரிய நிலை அவங்களுக்கு ஏற்பட்டு விட்டது என்பதாக அல்லாஹு தஆலா சொல்றான். அடுத்ததாக ஃபகுல்னா லஹும் கூனு கிரதத்தன் ஹாசியின். ஃபகுல்னா லஹும், நாம் அவர்களுக்கு சொன்னோம், கூனு ஆகிவிடுங்கள், கிரதத்தன் ஹாசியின், ஹாசியின்னா இழிவான கேவலமான, இழிவான கேவலமான இதாக ஆகிவிடுங்கள், எனது கேவலமான ஒரு குரங்குகளாக மாறிவிடுங்கள் என்பதாக நாம் அவர்களுக்கு சொன்னோம். அப்ப அவங்க என்ன செய்யுது, அவங்களுடைய நிலைகள் எப்படி ஆயிடுச்சு, குரங்குகளாக மாறிச்சை. மசஹ்னாஹும் கிருதத்தன் பாத அன் கானு பஷரன் மா தில்லத்தி வல் இஹானத்தி. மசஹ்னாஹும், நாம் அவர்களை உருமாற்றம் செய்து விட்டோம், கிருதத்தன் குரங்குகளாக, குரங்குகளாக உருமாற்றம் செய்து விட்டோம். எதுக்கு பிறகு, பாத அன் கானு, அவர்கள் ஆகியிருந்ததற்கு பிறகு, பஷரன் மனிதர்களாக, மா தில்லத்தி வல் இஹானத்தி, இழிவு கேவலம் அவமானத்துடன் என்னது அவர்கள் குரங்குகளாக மாறிவிட்டார்கள்.
அல்லாஹ் தஆலா அந்த இடத்துல ரொம்ப கோபமா சும்மா குல் ஹல் உனப்பிஉக்கும் பிஷர்ரி மின் ஸாலிக் மசூபத்தன் இன்தல்லாஹ் மன் லஅனஹுல்லாஹ் வகலப அலைஹி வஜஅல மின்ஹுமுல் கிரதத வல் கனாஸீர் வஅபத தாஊத் என்பதாக அல்லாஹ் தஆலா தன் குர்ஆன்ல தெளிவாக என்ன செய்றான், சொல்லி காண்பிக்கின்றான். தன்னுடைய திருமறையில தெளிவாக சொல்லி காண்பிக்கின்றான். அப்ப அந்த அளவுக்கு என்னது, அவங்க குரங்குகளாக மாற்றப்பட்டு விட்டார்கள். சரி, ஃபஜஅல்நாஹா ஐ அல் மஸ்ஹத, அதாவது முஸ்ஹத் அவங்கள மாற்றினது, அந்த மாறு செய்து அவங்கள மாத்தினமே அது எப்படின்னு சொன்னா, அல் மஸ்ஹத்து ஐ ஃபஜஅல்நாஹா அதை ஆக்கிவிட்டோம். இதை அல் மஸ்ஹத் அவர்களை மாற்றியதை நாம் ஆக்கிவிட்டோம். நகாலன் தண்டனையாக, லிமா பைன யதைஹா அவர்களுக்கு முன்னால் வாழ்ந்தவர்கள், அவங்க கண்ணுக்கு முன்னாடி வாழ்றாங்கல்ல, அவர்களுக்கு ஒரு எச்சரிக்கை, படிப்பினை, தண்டனையாக ஆக்கிவிட்டோம். ஐ உக்கூபத்தன் ஜாஜிரத்தன் மிரட்டக்கூடிய ஒரு தண்டனை. லிம யஅதி பாதஹா மினல் உமம், உம்மத்துகளிலிருந்து எவர்கள் இந்த சமுதாயத்திற்கு பின்னால் வருகிறார்களோ அவர்களுக்கு ஒரு மிரட்டக்கூடிய, ஒரு எச்சரிக்கக்கூடிய தண்டனையாக நாம் ஆக்கி வைத்து விட்டோம். வமா ஹல்ஃபஹா ஐ ஜஅல்னா மஸ்ஹஹும் கிருதத்தன் இப்ரத்தன் லிமன் ஷஹிதஹா வஆயனஹா. இன்னும் நாம் அவர்களுடைய உருமாற்றத்தை ஆக்கி வைத்து விட்டோம். அதாவது குரங்குகளாக அவர்களை உருமாற்றினோமே, அதை நாம் ஆக்கி வைத்து விட்டோம். ஐபரத்தன் படிப்பினையாக, படிப்பினைக்குரியதாக. லிமன் எவர்கள், ஷஹிதஹா அங்கு என்ன செஞ்சாங்க, அவர்கள் அதை கலந்து கொண்டார்களோ, இபரத்தன் படிப்பினையாக, லிமன் ஷஹிதஹா அந்த அதிலே யார் அவர்களை, அதாவது லிமன் ஷஹிதானா அந்த மஸ்கை பார்த்தார்களோ, வ ஆயனஹா ஷஹிதஹானா அங்கு இருந்தவர்கள் கலந்து கொண்டவர்கள், வ ஆயனஹா அதை கண்கூடாக பார்த்தவர்கள், ஆயனங்கிறது வாயனா கண்கூடாக பார்த்தாங்களோ அவங்களுக்கு இதுல இருந்து ஒரு படிப்பினை, இதை கூட என்ன ஒரு படிப்பினை எடுத்துக்கொள்ள வேண்டும். வைபரத்தல் லிமன் ஜா பாதஹா அதுக்கு பின்னாடி வரக்கூடிய வலம் யுஷாஹிதுஹா, வலம் யுஷாஹிதுஹானா அதை கண்ணால பார்க்கல, நேரா பார்க்கல, அந்த காலத்தை அடையல. ஆனா அவங்களுக்கு என்னது ஒரு படிப்பினை, அது அவங்களுக்கும் ஒரு படிப்பினை. இதை கூட எல்லாருக்கும் என்ன செய்யலாம், இருந்தவங்களுக்கு, அதாவது பாவம் செய்யறவங்களுக்கு ஒரு பெரிய எச்சரிக்கை, பயமுறுத்தாட்டுதல், அச்சுறுத்தல். அப்ப அந்த காலத்துல இருந்தவங்க நல்லவங்க இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு படிப்பினை, எச்சரிக்கையா இருக்கணும், இது போன்ற செஞ்சிடக்கூடாது. பின்னாடி வரக்கூடியவங்க பொதுவாக முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தா இருக்கட்டும், நமக்கு என்னது அல்லாஹ் தஆலா இதையும் ஒரு படிப்பினையாக ஒரு எச்சரிக்கையாக ஆக்கி வைத்திருக்கிறான். சரி, வமவ்இலத்தல் லில் முத்தகீன், சரி, அதே மாதிரி உண்மையான இறை விசுவாசிகள் அல்லாஹ்வை நெருங்கியவங்களுக்கு இது ஒரு உபதேசமாய், அயதன் உபதேசமாக, திக்ரா இன்னும் உபதேசம், லிக்குல்லி அப்தின் சாலிஹின் நல்ல அடியார்களுக்கு, ஒவ்வொரு நல்ல அடியாருக்கும் அது ஒரு உபதேசம். முத்தகின் லில்லாஹி சுபஹானஹு வ தஆலா, அல்லாஹ்வை அஞ்சக்கூடிய ஒவ்வொரு நல்லடியார்களுக்கும் அது ஒரு உபதேசமாக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறார். ஒவ்வொரு அடியார்களுக்கும் அல்லாஹ் என்ன செஞ்சிருக்காங்க, ஒரு நல்ல ஒரு உபதேசமாக ஆக்கியிருக்காங்க. யார் இந்த விஷயத்தை என்ன செய்றாங்க, இந்த விஷயத்தை இதை எடுத்துக்கொள்றாங்களோ, இதை வந்து அல்லாஹ் அஞ்சக்கூடிய அடியார்களா இருக்காங்களோ அவங்களுக்கு. அந்த இடத்துல பொதுவா வந்து இது வந்து என்னது, ஒன்றும் தண்டனை. யாருக்கு? உதாரண நக்கால் அப்படின்னாலே சொல்றது ஒவ்வொரு தண்டனைக்கும் சொல்றது. அதாவது அவங்க செஞ்சதுக்கு கரெக்டா கூலியா பதிலா கொடுக்கறதுக்கு சொல்றது. சரி, அது நக்கல்னா கைத், அதுக்கு அன்காலம் நம்ம சென்ற அந்த அகராதி விஷயத்துல அன்காலம் ஜஹீம்னு சொல்லி முஸ்லிமுடைய ஆயத்தை நம்ம ஓதி காமிச்சோம். சரி, லிமா பைன எதைஹான்னு வருது. லிமா பைன எதைஹானா இந்த இடத்துல யாருன்னா, அதாவது இந்த மாதிரி பாவங்கள் யார் என்ன செஞ்சாங்களோ, அதாவது தடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பாவங்கள் யார் செஞ்சாங்களோ, ஜிசால் லிமா தகத்தம் மின் துனுபிஹிம் கப்ல நஹீஹிம் அன் அஹதி சைதி, அதாவது தடைக்கு முன்னாடி, தடை வர்றதுக்கு முன்னாடி, இந்த மாதிரி பிடி வர்றதுக்கு முன்னாடி இந்த பாவங்களை செய்தவர்களுக்கு ஒரு எச்சரிக்கை. சரி, அம்மா ஹல்ஃபஹானா என்னது, அந்த பாவத்தை என்ன செய்யல. அப்ப இந்த மூணு விதமான மக்கள் நம்ம வந்து என்னது யாருங்கிறத நம்ம இதுல சொல்லியிருக்காங்க. சரி, இப்ப ஜஅல்நாஹா அப்படின்னா என்னது, அதான் அந்த அஸ்ஹாபு சபத்துடைய கிராமத்தை, அந்த கரியா என்பதாக சொல்றாங்க. அந்த கிராமத்தை என்ன செஞ்சிருக்கோம், நாம் ஒரு படிப்பினையாக ஆக்கி வைத்திருக்கிறோம். யார் யாருக்குங்கிறத நம்ம தெளிவாக சொல்லிட்டாங்க. சரி, ஆனா இதே நேரத்துல இல்லத்தன் யாருக்கு, மோமீன்களுக்கு, குறிப்பா முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துக்கு இது உங்களுக்கு ஒரு படிப்பினை உபதேசமாக இருக்கிறது, இது போல் நீங்க செய்யாதீர்கள் என்று சொல்றதுக்காக வேண்டி என்னது, இது ஒரு அவங்களுக்கு சொல்லப்படக்கூடிய ஒரு உபதேசம், முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துக்கு சொல்லப்படக்கூடிய உபதேசமாக இருக்கிறது. சரி, அதனால இதுல சொல்லப்படக்கூடிய உபதேசங்கள் நம்ம ஏற்கனவே சொல்ற மாதிரி தான் வர ஒவ்வொரு ஆயத்துகளும் நமக்கு படிப்பினையாக அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதை நாம் என்ன செய்யணும், பின்பற்றக்கூடிய விஷயத்துல அல்லாஹ் எதை தடை செய்தானோ அதை விட்டு பாதுகாப்பாக இருக்க வேண்டும். எதை அல்லாஹ் ஏவினானோ அதை சரியாக செய்து வர வேண்டும். இதில் தான் நமக்கு தான் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்து முஹம்மது அவங்க தான் துவா செஞ்சுட்டாங்கன்னு சொல்லி ஒடுபோக்காகவோ அசட்டுத்தனமாகவோ இருக்கக்கூடாது. மாறாக நாமும் பயத்தோடும் கண்ணும் கருத்துமாக ஒவ்வொரு நல்ல அமலை செய்யும் பொழுதும் அச்சத்தோடு இஸ்திக்ஃபாரோடு செய்யறது, தீயமலை செய்யாம பாதுகாத்துக் கொள்றது. எதுவும் நடந்துச்சுன்னு சொன்னா உடனே அல்லாஹ்ட்ட இஸ்திக்ஃபார் செய்யறது, தௌபா செய்யறது. ஆனா தௌபா இஸ்திக்ஃபார் தான் அல்லாஹ்வுடைய கோபத்தை குளிர வைக்கக்கூடியதாக இருக்கிறது, அவனுடைய பொருத்தத்தை வாங்கி தரக்கூடியதாக இருக்கிறது. அல்லாஹு தாலா நமக்கு அவனுடைய பொருத்தத்தை நசீவாக்குவானாக. அவன் கோபப்படக்கூடிய செயல்களை விட்டு அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.